ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் மஞ்சுமா. இன்றைக்கி நம்ம மஞ்சுமா சேனலில் என்ன ஸ்பெஷல், எதனை பற்றின நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க உறவுகளே. ஹலோ ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அருமையான தகவல் சூப்பரான ஒரு காய்ங்க. என்ன காய்? சுண்டைக்காய்ங்க. ஆமாம், இந்த சின்னதாக இருக்கக்கூடிய நம்மளோட காய்கறி வகைகள்லேயே ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்கக்கூடிய இந்த சுண்டைக்காய் மருத்துவ குணம்ல அவ்வளோ நிறைய பலனும் நன்மைகளும் இருக்குங்க. யாருக்கெல்லாம் இந்த சுண்டைக்காய் சாம்பார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள் மறக்காமல். எனக்கு ரொம்ப ஃபேவரட், அதனால தான் நான் ஃபஸ்ட்டே கேட்டுட்டேங்க. இந்த சுண்டைக்காய் வந்து வத்த குழம்பு வைக்கும் போது வதக்கி போடுவாங்க பாருங்கள், எண்ணெயில் வதக்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சரி, எப்போ பாரு சமையலையே பேசிகிட்டு இருக்கோமே, சரி இதில் என்ன ஆரோக்கியமான தகவல் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த சுண்டைக்காயை சாப்பிட்றதுனால வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனையுமே சரியாகுங்க. அதாவது வயிறு சம்பந்தமான என்ன பிரச்சனைங்க? சிறுகுடல், பெருகுடல், பித்தப்பை, நம்மளோட கல்லீரல், என்ன எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குது, அதுவும் வந்து பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் வரக்கூடிய வயிற்று வலியை போக்கவும் இந்த சுண்டைக்காய் ரொம்பவே அதிமருந்தாக இருக்குங்க. இதை எப்படிங்க பயன்படுத்தணும்? ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலில், வயிற்றுல வந்து எனக்கு வந்து ஸ்டொமக் ஸ்டோன் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அல்சர். ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, மோரில் பச்சையாகவே சுண்டைக்காவை நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணுமாங்க. ஒரு கிளாஸ் மோரில் பச்சையாகவே நீங்கள் சுண்டைக்காய் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அந்த மோரோடையே நம்ம மிக்சியில் போட்டு இஞ்சி ஒரு துண்டு மட்டும் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு தினமும் காலையில் ஒரு மூணு நாள் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த கல், நம்ம திடீர்னு வந்து ஸ்டோன் ப்ராப்ளம் வரும் பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த கல் வந்து அப்படியே கரையிறத வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய அந்த வலியை சரி பண்ணும் இந்த காய் அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காயில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. வாய் புண்ணு நிறைய பேர் வந்து விட்டமின் கால்சியம் ப்ராப்ளம் இருக்குது, டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்ட்டு நம்மளோட இந்த டேப்லெட் வாங்கி போடுவாங்க. எனக்கு வாயில் புண்ணு இருக்குங்க, வயிறில் புண்ணு இருக்குங்க அப்படின்ட்டு விட்டமின் பி டுவெல்லாம் வாங்கி போடுவாங்க பாருங்கள். ஸோ அந்த மருந்தெல்லாம் எடுக்கிறதுக்கு பதிலாக வாரத்தில் இரண்டு நாட்கள் இந்த சுண்டைக்காய் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அவ்வளோ நன்மைகள்ங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காவை சாப்பிட்றதுக்கு கண்டிப்பாக கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா இப்போல்லாம் சுண்டைக்காய் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நம்ம நார்மலாக வீட்டு வெளியில் வாசலில் அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் நமக்கு நேச்சுரலாகவே கிடைக்கக்கூடிய இந்த காயை மறக்காமல் எங்கே பார்த்தாலும் பறித்து வந்து வீட்டில் கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய சாம்பார் உணவில் நீங்கள் அந்த மாதிரி சாம்பார்லாம் வைக்கும்போது சுண்டைக்காய் சாம்பார்லாம் மறக்காமல் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுங்க. குழந்தைங்களுக்கு சுண்டைக்காயோட பெனிஃபிட்டை பற்றி நம்ம தாங்க சொல்லணும். ஒரு சில குழந்தைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க, பிளட் இல்லாமல். ஸோ ரத்தத்தை சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த சுண்டைக்காய்.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சுண்டைக்காயில் என்ன அப்படின்னா, சுகர் லெவல், அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு குட் காயாக இந்த காய் இருக்குது. ஸோ மறக்காமல் யாருக்கெல்லாம் சுகர் லெவல் அதிகமாக இருக்கோ மறக்காமல் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் மறக்காமல் மாதத்தில் ஒரு நாலு வாட்டியாவது சுண்டைக்காய் எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதய நோய் இருக்கவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிபி எனக்கு ஏறுது இறங்குது ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த சுண்டைக்காயை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்துக்கு அவ்வளோ ஆரோக்கியம்ங்க. ஸோ மறக்காமல் சாப்பிடுங்க. சுண்டைக்காயில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. சும்மா கிடைக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வெளியிலேயே கிடைக்கும். ஸோ நான் இப்போ எடுத்துருக்கிறதுமே என் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த செடியிலேருந்து தாங்க. இங்கேருந்து நிறைய பேர் பறிக்க மாட்டாங்க, நான் தாங்க பறிப்பேன். ஏன்னா வெளியில் இருக்குது எப்படி இருக்கோ தெரியலையே அப்படின்லாம் நினைப்பாங்க. பட் சுண்டக்காய் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹைட்டில் தான் இருக்குது. ஸோ அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்ட்டு நான் இந்த சுண்டைக்காவை பறிச்சுட்டு வந்துடுவேங்க. இன்றைக்கி காலைல தான் பறிச்சுட்டு வந்தேன். ஸோ எப்படி இருக்குது கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் எல்லாரும் சுண்டைக்காவை சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு இதோட நன்மைகள் எல்லாருக்குமே வரணும் அப்படின்றது தாங்க இப்போ நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பதிவிடுறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you, bye.